நம்ம சாப்பிடுற சாப்பாடு நம்ம உடம்புக்கு மட்டும்தான் சக்தியை கொடுக்குதா, இல்ல நம்ம மனசுக்கும் சேர்த்து தான் கொடுக்குதா? வாங்க, இன்னைக்கு நாம உணவோட உள்ளார்ந்த தூய்மைய பத்தியும் அதுல மறைஞ்சிருக்கிற ஒரு சக்தி வாய்ந்த ஆற்றலை பத்தியும் தெரிஞ்சுக்கலாம்.
நீங்க எப்பவாவது இதை உணர்ந்திருக்கீங்களா? நல்ல சத்தான சூப்பரான சாப்பாட்டை சாப்பிட்ட பிறகும் சில நேரத்துல ஏன் நமக்கு ஒரு மாதிரி சோர்வா இல்ல ஒரு திருப்தியே இல்லாத மாதிரி தோணுது? இதுக்கான பதில் ஒருவேளை நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயத்துல இருக்கலாம். இங்கதான் விஷயமே ரொம்ப ஆழமா போகுது. நீங்க சாப்பிடுற உணவுல காய்கறி, மசாலா மட்டும் இல்ல, அத சமைக்கிறவங்களோட எண்ணங்கள், அவங்களோட உணர்வுகள், அவங்களுடைய அந்த எனர்ஜி, இது எல்லாமே அந்த சாப்பாட்டுல கலக்குது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், இது எவ்ளோ பெரிய விஷயம்.
அப்போ இந்த கண்ணுக்கு தெரியாத சக்திக்குன்னு ஒரு பெயர் இருக்கா? கண்டிப்பா இருக்கு. அதத்தான் மான்விய வித்யுத்னு சொல்றாங்க. வாங்க, இந்த மர்மமான ஆற்றலை பத்தி இன்னும் கொஞ்சம் டீப்பா தெரிஞ்சுக்கலாம்.
மான்விய வித்யுத் அப்படின்னா மனித மின்சாரம். இது ஒரு விதமான நுட்பமான உயிர் சக்தி. நம்ம ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்தும் இந்த சக்தி வெளிப்படுது. நம்மளோட ஒவ்வொரு எண்ணத்துக்கும் ஒவ்வொரு உணர்ச்சிக்கும் ஏத்த மாதிரி அதோட தன்மை மாறுது. கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்குல்ல?
இதுல மொதல் டைமண்ட் சூத்திரம் என்ன சொல்லுதுன்னா, இந்த மனித மின்சாரத்தோட ஓட்டம் நம்ம விரல் நுனிகள் வழியாதான் அதிகபட்சமா வெளிப்படுதாம். இப்ப யோசிச்சு பாருங்க, சமைக்கும்போது நம்ம கைகளால சாப்பாட்டை எத்தனை தடவை தொடுறோம்? அப்போ நம்ம மனசுல இருக்கிற நல்லது கெட்டது எல்லாமே நேரடியா அந்த சாப்பாட்டோட சக்திய பாதிக்குது.
சரி, இந்த எனர்ஜி டிரான்ஸ்ஃபர்ங்கிறது வெறும் தத்துவம் மட்டும்தானா, இல்ல இதுக்கு நிஜமாவே விளைவுகள் இருக்கா? வாங்க, கண்ணுக்கு தெரியாத இந்த சக்தி நம்ம வாழ்க்கையில எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு இப்ப பார்க்கலாம்.
அப்போ இந்த நெகட்டிவ் எனர்ஜி நம்மள எப்படி பாதிக்குது பாருங்க. சாப்பாட்டுல பதியிற இந்த நுட்பமான சக்திகள் மெதுவா நம்ம உடம்போட ஒரு பகுதியாவே மாறிடுது. உதாரணத்துக்கு, ஒருத்தர் ரொம்ப மன வருத்தத்தோட உங்களுக்கு சாப்பாடு பரிமாறினா அது சாப்பிடுறவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போகலாம். இல்லனா எவ்ளோ சாப்பிட்டாலும் ஒரு திருப்தியே இல்லாத மாதிரி ஒரு ஃபீலிங் வரலாம்.
இப்போ ரெண்டாவது டைமண்ட் சூத்திரம். இது நம்ம கடையில வாங்குற சாப்பாட்டை பத்தினது. சந்தையில விக்கிற ஸ்வீட்ஸ், மத்த உணவுப் பொருட்கள்லாம் இருக்கு இல்லையா, அத பாக்குற பலரோட ஏக்கங்கள், ஆசைகள், சில சமயம் பொறாமை மாதிரியான உணர்ச்சிகளை கூட தனக்குள்ள இழுத்துக்குமா. இது நாம யோசிச்சு கூட பார்க்காத ஒரு விஷயம் இல்லையா?
இத நாம ஒப்பிட்டு பார்த்தா இன்னும் தெளிவா புரியும். ஒரு பக்கம் வீட்ல சோகத்தோட சமைக்கிற சாப்பாடு ஒரே ஒரு நபரோட குறிப்பிட்ட நெகட்டிவ் உணர்ச்சியால பாதிக்கப்பட்டிருக்கு. ஆனா கடை சாப்பாடு அப்படி இல்ல. அது பல அந்நியர்களோட ஒட்டுமொத்த எண்ணங்களோட ஒரு கலவையா இருக்கு. இதனாலதான் வெளியில சாப்பிடும்போது சில நேரத்துல காரணமே இல்லாம நமக்கு உடம்புக்கு முடியாம போகுது.
இதெல்லாம் கேட்கும்போது கொஞ்சம் கவலையா இருக்கலாம். ஆனா பயப்படாதீங்க. இதுல இருந்து நம்மள நம்ம பாதுகாத்துக்க ஒரு வழி இருக்கு. சாப்பாட்டுல இருக்கிற இந்த கெட்ட தாக்கங்களை நீக்க ஒரு ரொம்ப சிம்பிளான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு தீர்வு இருக்கு. அது என்னன்னா இப்ப பார்க்க போறோம்.
இந்த சுத்திகரிப்பு முறை ரொம்பவே சுலபம். ஸ்டெப் 1, சாப்பிடறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு நிமிஷம் கண்ண மூடுங்க. ஸ்டெப் 2, மனசால அந்த உணவை கடவுளுக்கு அர்ப்பணிக்கிறதா நினைச்சுக்கோங்க. ஸ்டெப் 3, இதுதான் ரொம்ப முக்கியம், மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. அந்த பிரார்த்தனை இதுதான்: இறைவா, இந்த உணவை புனிதமானதாகவும் அமுதமாகவும் மாற்றுங்கள். பாருங்க, இந்த சிம்பிள் வார்த்தைகள் வெறும் வார்த்தைகள் இல்ல. இது உங்க எண்ணத்தோட சக்தி, உணவோட எனர்ஜியை மாத்தக்கூடிய ஒரு பவர்ஃபுல் டூல் இது. சரி, நாம இவ்ளோ நேரம் பேசினதோட முக்கியமான கருத்து என்ன? இதுல இருந்து நாம என்ன விஷயத்தை எடுத்துட்டு போகணும்? வாங்க, அத பத்தி யோசிக்கலாம்.
நாம தெரிஞ்சுக்கிட்ட இந்த ஆழமான ஞானம் எல்லாமே யுக்ரிஷி பண்டிட் ஸ்ரீராம் சர்மா ஆச்சாரியாஜியோட மானவிய வித்யுத் கே சமத்கார்கிற புகழ்பெற்ற புத்தகத்திலிருந்து தான் எடுக்கப்பட்டது.
அப்போ நம்ம மனசுல பதிய வச்சுக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். நம்ம சாப்பாட்டுல இருக்கிற ஊட்டச்சத்து எவ்ளோ முக்கியமோ அதே அளவுக்கு அதுல இருக்கிற ஆற்றலும் முக்கியம். இது நம்ம சாப்பிடுறதையே ஒரு புது கோணத்துல பார்க்க வைக்குது இல்லையா?
சோ இந்த உரையாடல் நம்ம எல்லார்கிட்டயும் ஒரு முக்கியமான கேள்வியை விட்டுட்டு போகுது. நாம ஒவ்வொரு வேளை சாப்பிடும் போதும் நம்ம கிட்டயே நாம கேட்டுக்க வேண்டிய கேள்வி, இன்னைக்கு நீங்க எந்த ஆற்றலை உட்கொள்கிறீர்கள்?